வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருமே பேருந்தில் பயணிக்கும் பொழுது டிக்கெட் எடுத்திருப்போம். ஒரு 2 ரூபா 5 ரூபா சில்லறை தரத்துக்கு கொஞ்சம் அப்புறம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேருந்து பயணம் முழுவதுமே அந்த சில்லறை நமக்கு தருவாங்களா மாட்டாங்களா, இப்படி அந்த சில்லறையிலேயே நம்மளோட கவனம் இருக்கும். இதனால் ஜன்னலோரத்தில் இருக்கக்கூடிய அழகான விஷயத்தை எல்லாமே நம்ம ரசிக்க மறந்துடுவோம். இது மாதிரி தாங்க வாழ்க்கையும். நமக்கு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அந்த பிரச்சனையை எதிர்கொள்றதுலேயே நம்மளோட வாழ்க்கை முழுக்க போயிடும். அதனால் நம்ம அன்றாட ரசிக்க வேண்டிய விஷயத்தை ரசிக்க தவறுறோம். ஏன்னா வாழ்க்கைங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ரசனையான விஷயங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த நாள் கடைசி, இந்த நாள் நாளைக்கு கிடைக்குமோ அப்படிங்கிறது தெரியாது. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு இலக்கு நோக்கி ஓடிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனால் அதுக்காக இன்னைக்கு இந்த நாள் இந்த செகண்ட் நம்ம கையில் இருக்கு அப்படிங்கிறத மறந்துடுறோம். நான் எப்பவுமே சொல்கிறதான், வாழ்க்கைன்றது போகிற போக்கில் ரசிக்கிறது தாங்க. அன்னன்னைக்கு அந்தந்த நாளை அப்பப்போ வாழுங்க. நாளைக்கு இருக்குமா இல்லைன்னுலாம் தெரியாது. ஏன்னா அந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமே இல்லைங்க. அதனால் நான் எப்போவுமே சொல்கிறது, வாழ்க்கைங்கிறது ஓடுறதுக்கு அதை ரசித்து வாழுங்க. அப்போ எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் இருக்குங்க. அது ஒரு பக்கம் பார்த்துக்கலாம். இருந்தாலும் இந்த பக்கம் அப்படி ரசித்து வாழ்ந்துகிட்டே போங்க. வாழ்க்கை ரொம்ப அழகானதாக இருக்கும். இந்த விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னா கமெண்ட்டில் ஒரு ஹார்ட் போட்டுருங்க. அப்புறம் வேறு ஏதாவது சொன்னாலும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. நன்றி நண்பர்களே.